வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்ற உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினமும் ஒரு கிழமைக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்றுதான் சொல்லலாம். கடந்த காலங்களிலே உங்களுக்கு பல இடங்கள், பல மனிதர்கள், அவர்களுடனான வித்தியாசமான சுவாரஸ்யமான பலதரப்பட்ட விஷயங்களை உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சி மூலமாக காட்டியிருந்தோம். இன்றைக்கு வந்து எப்படிப்பட்ட நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது, அதாவது எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க போகின்றது, மக்களோடு மக்களாக அவர்களோட சுவாரஸ்யமான பயணங்கள் எப்படி அமைய போகின்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த இடம், அதாவது கொழும்பு தெமட்டகொடையை பொறுத்த மட்டில் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதி மிகவும் ஒரு பரபரப்பான இடமாக காணப்படுகின்றது. குறிப்பாக வெளியிடங்களிலிருந்து இங்கு வந்து வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், வாழ்க்கை இலகுவான முறையில் ஒரு வேலைக்காக கொண்டு செல்லக்கூடிய இந்த இடத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட இருக்கின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நிகழ்ச்சியில முதல் நேர்காணங்களோடு இணைஞ்சிட்டு இருக்கா.
என் பேர் நிஹாரா.
இங்க இந்த பகுதியில எதுக்காக இப்ப நிக்கிறீங்க?
பயணம் ஒன்று போகிறது பம்பலப்பிட்டிக்கு.
சரி, பயணம் என்று சொல்லும் போதே மிகவும் டயர்டான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது பயணம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது கட்டாயம் போக வேண்டிய பயணம் ஒன்று. டயர்டு தான், பஸ்ஸில் போகிற நேரம் எப்படின்னு டயர்ட் தானே.
அப்ப ட்ரெயின்ல போக முடியாம பஸ்ல போக முடிய காரணம் என்ன?
ட்ரெயின் வந்து நேரத்துக்கு வராது, அது நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். பஸ்ஸுன்னு அப்படி இல்லை, டக்குன்னு இப்போ வந்துடும்.
சரி, பயணம் என்று சொல்லும் போதே மிக பிடிச்ச இடங்களுக்கு போகலாம். ஆகவே உங்களுக்கு ஒரு பயணம் போகணும் அப்படின்னு சொன்னா இலங்கையில உங்களுக்கு பிடிச்ச இடம் எந்த இடத்துக்கு போவீங்க?
எனக்கு நுவரெலியா.
நுவரெலியா. எதுக்காக அந்த இடத்தை சூஸ் பண்றீங்க?
அங்கே நல்ல பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. மற்ற அது கிளைமேட் ரொம்ப விருப்பம். அந்த கூல் கிளைமேட்டுக்கு நான் விருப்பம்.
எத்தனை தடவை விசிட் பண்ணிருக்கிறீங்க நுவரெலியா?
ரெண்டு பயணம்
2 தடவை. இருக்கும்போதே ஒரு மறக்க முடியாத அனுபவங்களா இருந்திருக்கும்.
நுவரெலியா. நுவரெலியா நல்ல மன சில இடங்கள் பள்ளம் மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் போகிறதுக்கு அந்த எல்லையெல்லாம் பார்க்க போகிறது கொஞ்சம் கஷ்டம். நான் ஏற இல்லாத தானே, அதுதான் ஒரு கவலை. உயரமான இடங்களுக்கு போக முடியாது.
ஃபேமிலியோட போனீங்க. சரி, ஃபேமிலியோட போகும்போது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு.
ஓ,
அதுல நீங்க ஒரு மிக முக்கியமான மறக்க முடியாத விஷயம் என்றா இதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத விஷயம் ஒருக்க நானும் எங்களோட அம்மாவும் அக்காவும் ஃபேமிலி போகிற நேரம் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்துச்சு. அவங்க கொஞ்சம் தவறி விழ போனாங்க. ஓ, அம்மாவும் அக்காவும். அது கொஞ்சம்
ஆகவே திரும்ப பயணம் போகும்போது அந்த ஞாபகம் தான் வரும் இல்லையா? ஓகே, இருந்தாலும் இந்த தெமட்டகொடை பகுதியை பொறுத்த மட்டும் என்ன சிறப்பம்சம்?
தெமனகொடையில எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பேங்க், மார்க்கெட், மற்றது எங்கே போயிருந்தாலும் பஸ்ஸுக்கு பிரச்சனை இல்லை. எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பஸ் இருக்குது. ஸ்டேஷன் எல்லாமே கிட்ட தானே. ஓ,
சரி, ஓகே. இப்ப நிகழ்ச்சியில ஒரு பாடல் என்று ஒளிபரப்பாக இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு?
கமலாஸ்
கமல்ஹாசன். என்னதுக்காக கமல்ஹாசனை பிடிக்கும்?
தெரியல, அது சின்ன வயசுலேருந்தே அதை பார்த்து பார்த்து பிடிச்சி.
இப்ப நிகழ்ச்சியில கமலஹாசன் பாடல் வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். அழகான பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். We Krishnaveni என்றவதான் வந்து அடுத்த நபராக எங்களோடு உங்கள் விருப்பம் என்ற நிகழ்ச்சி மூலமாக மக்களோடு மக்களாக இணைந்து கொண்டிருக்கிறார். உங்களோட ஊர் எது?
நான் பிறந்த ஊர் வந்து கலஹா, பேராதனியெல்லாம் தாண்டி போகணும்.
கண்டி சைடு. சரி, ஓகே. இப்ப இங்க கொழும்புக்கு என்னத்துக்காக வந்திருக்கிறீங்க?
ஹஸ்பண்ட் ஜொப் செய்கிறது இங்கே தானே. இப்போ அவரை போடி நான் இருந்து நீ அவரோட வருமானத்தில் எங்கள் ரெண்டு அவரும் சாப்பிட்டுக்கிட்டு ரூம் எடுத்து எங்களுக்கும் தரணும். இப்போ அதண்டபடியாக அவரோட இங்கே
அப்ப அவரோட இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டீங்க அப்படியே. சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
உண்டு.
ஒரு பிள்ளைகள் இருக்கிறீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல நாரகன்பேட்டை போறீங்க அப்படின்னு சொல்லி. நாரகன்பேட்டை பொறுத்த மட்டும் என்னத்துக்காக போறீங்க அங்க பயணம்?
அந்த எங்களோட ஹவுஸ் ஓனரோட ஒரு வேலைக்காக போகிறோம்.
ஒரு அம்மாவா ஒரு பிள்ளைக்கு என்னென்ன தியாகத்தை நீங்க மேற்கொண்டு வந்திருக்கீங்க?
என்ன மகனை இப்போ அவருக்கு 13 வயசு, ஸ்கூல் போய்கிட்டு இருக்கிறாரு. அவரை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைக்குமைக்கு கொண்டு வரணுங்கிறது ஒரு ஆசை. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வருமானம் இல்லை, சொந்த வீடு இல்லை, நாங்கள் இங்கே கூலிக்கு தான் இருக்கிறோம்.
சரி, ஓகே. நிறைய விஷயங்களை பேசுறீங்க. குறிப்பாக நீங்க மகனுக்கு என்ன சாப்பாடு விரும்பி சமைச்சு கொடுப்பீங்க?
அவருக்கு எது விருப்பமோ அதை தான் கொடுப்பேன். கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்குறது தான் கூட. எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாத நேரங்களில் வெளியில் வாங்கி கொடுக்குறது தான்.
டிராவல் பண்ணும்போது நிறைய டயர்டா இருக்கும், பஸ்ஸுக்கு எல்லாம் வெயிட் பண்ணி எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்ப
என்ன செய்ய, எங்களோட வேலைக்கு நாங்கள் போய்த்தானே ஆகணும்.
வீட்டுல இருக்கும்போது பொழுதுபோக்கான டைம்கள் இருக்கும், அந்த டைம்ல என்ன செய்வீங்க?
இப்போ வந்து நான் இப்போ இந்த வேலைக்காக போகிறேன். இப்போ என் வீட்டு வேலைங்களை கொஞ்சம் ஒதுக்கிட்டு நான் இது முக்கியமாக போக வேண்டிய வேலை உண்டு. இவங்களுக்கு நான் அந்த கட்டாயம் அந்த ஹெல்ப்பை பண்ணணும், அதுக்காக போகிறேன். வந்து நீ சமையல் வேலையை முடிச்சுட்டு சரியாக 1 மணிக்கு போவேன் மகனை எடுக்க. அவரை எடுத்துக்கிட்டு வரக்குள்ளே 2, 2:30 ஆகும். திரும்ப வந்து அவரை குளிக்க எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருப்போம் ரெஸ்ட்டாக. அப்புறம் அவருடைய ஸ்கூல் வேலை செய்யணும். அப்படியே
அப்படியே போகுது. சரி, சமையல் என்று சொல்லும் போது நீங்க எத்தனை வயதுல சமையல் பழகுனீங்க?
அதுக்கு முன்பு எங்களோட அப்பா எங்களை அதெல்லாம் பழக்கி இருக்கிறாரு.
அவசர அவசரமாக கழிச்சிட்டு எங்களோட ஒரு ஆர்வமாக பேசிட்டு போறோம் அப்படின்னு நான் சொல்லலாம். இப்ப நிகழ்ச்சியில ஒரு பாடல் வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தெமட்டகொட பகுதியை பொறுத்த மட்டும் மக்களோடு மக்களாக தான் வந்து எங்களோட எங்களுக்கு விருப்பம் என்ற நிகழ்ச்சி அடுத்த கட்டமாக போயிருக்கின்றது. குறிப்பாக இந்த பகுதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெமட்டகொட ரயில்வே ஸ்டேஷன் தான் இந்த சைட்ல இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கும். இந்த புகையிரத நிலையத்தை பொறுத்த மட்டும் நிறைய சவுண்ட் வரும், நிறைய இரைச்சலா இருக்கும். ஸோ இந்த நொய்ஸுக்கு மத்தியில மக்கள் எப்படி வாழ்றாங்க என்று சொல்லித்தான் அவங்கள்ட்டே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள வந்துட்டோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ராஜா. என்ன வேலை செய்யறீங்க?
நான் மேசன் வேலை.
மேசன் வேலை. எவ்வளவு காலமா செய்யறீங்க?
30 வருஷம் கூட எங்களுக்கு வேலை கொடுக்குறவங்கள இதில் நாங்கள் இன்னும் படித்து கொண்டு தான் போகிறோம்.
எத்தனை பேர் வேலை செய்யறாங்க உங்களோட?
அது அப்படி கணப்பேர் இல்லை, அன்னாண்டைக்கு வேலை செய்கிறவங்கள தான். அனுபவம் வந்து அந்த ஒவ்வொரு நாளும் கிடைக்கிறது தான். அனுபவம் காசுலேயும் இருக்கணும்.
ஓகே. இந்த வயதுல ஒரு ஸ்டடி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. இந்த பலம் எங்க இருந்து கிடைச்சது உங்களுக்கு?
அது ஒரு சந்தோஷம். அதெல்லாம் கிடைக்கக்குள்ள சும்மா தானா அதையும் கிடைக்கிறது. இதுவும் ஒரு அனுபவம் தான்.
எல்லாமே ஒரு அனுபவங்கள் வாழ்க்கையில. இருந்தாலும் நீங்க சொன்னீங்க கிராண்ட் பாஸ் இருந்து தெமட்டகொடைக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது ஒவ்வொரு மனிதர்களை சந்திப்போம், ஒவ்வொரு பயணங்கள் இருக்கும், ஒவ்வொரு ஞாபகங்கள் இருக்கும்.
இப்படி அதை கணக்காக சொல்லலாம். ஆனால் இந்த கோத்திலோட இஞ்சால வரக்குள்ள அதில் கணக்கு அனுபவம் இருக்குது. சிலவங்க 50 100 தடமாறி போயிட்டு அதில் முட்டி பட்டி விழுந்துருக்குறாங்க. அந்த அனுபவம் எல்லாம் சொல்ல போனால் இனி இருக்கும். ஒவ்வொரு ஒரு நாளுக்கு ஒவ்வொரு ஒரு அனுபவம் தான்.
உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு?
அவ்வளோ அன்றைக்கு நல்லா நடித்தா, அந்த நாங்கள் பார்க்குற படத்தில் நல்லா நடித்தா நல்ல படம் போனால் அவங்க தான் பெஸ்ட். ஏன்னா அதுக்கு போகிற இன்னொரு ஆள் வருவாங்க தான் அடுத்த படத்தில்.
சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச படம் என்று சொல்லி எந்த படத்தை சொல்லுவீங்க? பார்த்த படங்களுக்கு
இது இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. நேற்று பார்த்த படம் இன்றைக்கு பார்க்கக்குள்ள புதுசாக வரக்குள்ள அந்த படம் நல்லா, அதுக்கு பிறகு அடுத்த படம் நல்லா.
பாட்டு வந்து போகும்போது என்ன பாட்டு கேட்பேன்?
ராஜாவின் பாவை ராணியின் பக்கம்னு சொன்னால் அங்கே எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பாப்பா வேற ராணியை பக்கம் கேட்குறாரு.
சரி சரி, இருந்தாலும் அந்த பாட்டை உங்களோட ஒய்ஃபுக்காக டெடிகேட் பண்ணுவோம். என்ன? ராஜா என்றவர் தான் வந்து எங்களோட பேசிட்டு இருந்தார். மிகவும் ஒரு கலகலப்பாக சந்தோஷமாக மிகவும் ஒரு உற்சாகமாக தான் பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிகழ்ச்சியில அடுத்ததாக பாடல் வருது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. குறிப்பாக உங்களுக்கு பார்க்கும் போதே இந்த இடத்தை பொறுத்த மட்டும் ஒரு பரந்துபட்ட சூழலாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த இடத்திலிருந்து இப்ப நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்ற இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது போன்ற மற்றொரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் ஹனுஷியா. தொடர்ந்தும் DAN Tamil Oli-யோடு இணைந்திருங்கள். வணக்கம்.